இப்படி தான் பிடிக்கணுமா உங்களுக்கு?
என்ன
ஏங்க
சரி வாங்கிக்கலாம்.
இப்படி பண்ணு.
இல்லை, விரல் கரெக்டு தானே?
நல்லா உள்ள தள்ளு.
பிடிக்க முடியுதான்னு பாருங்க. பேட்டை
பிடிக்க முடியுமான்னு பாரு. இல்லை மாமா
இந்த விரலில் தான் பிடிக்கணும்.
பிடிக்க முடியுதா? இந்த கையில் பிடிக்க முடியுதா உங்களுக்கு?
இல்லை,
பிடிக்க முடியுதா?
இதான் கிரிப்பு.
ஓகே,
எங்கே சும்மா
போய் பாரு. மகிழ் வச்சுக்கோ.
அப்படி விட்டா திறக்கவே இல்லை. இதுக்கு பயங்கரமாக வரும்.
சரி, உனக்கு வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
கழட்டிடுறீங்களா? போட்டுக்கிறீங்க அப்படியே?
கரெக்டாக இருக்கா? ம்.
என்னது வேணும்?
ம், ஏங்க சரியா இருக்கா?
ஆ, விரல் கரெக்டாக இருக்குது.
விரல் போடல அதிபர்.
கை கொடு, கை கொடுங்க.
வாங்க பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம்.
எங்க போய் விளையாடுற? வீட்டுக்கு போய் விளையாடுங்க.
இதுக்கு வராதுங்களா ஷேப்? இது மாதிரி இங்கே வராதா?
ஏன்னா அது இந்த கையில் தானே வரும்.
ஓ, இந்த கையில்
இந்த
ரைட் ஹேண்டுக்கும் வரும், லெஃப்ட்டுக்கு வரும். இவர் லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன்.
இவராங்க.
ஆ,
ஆமாம், லெஃப்ட்டு.
இவர் லெஃப்ட் ஹேண்ட்,
தம்பி மாமாவுக்கு ஒரு அடிச்சு காட்டு.
லெஃப்ட் ஹேண்ட்.
அது விளையாட முடியுமா?
அதனால தான் கேட்குறேன். கழட்டுங்க. ஓகே தானே?
ஏய், எல்லாத்தையும் வாங்கிட்டு எது விளையாடுற?
ம்,
சரியா கழட்டுறெல்லாம் போட.
ஃபர்ஸ்ட் எது விளையாடுற?
ம்,
இப்படி பண்ண.
எங்கே இருக்கு?
உனக்கு வேற ஏதாவது பால் சின்ன பால் வாங்கிக்கலாம். இல்லை வீட்டுக்குள்ள விளையாட முடியாதா?
ஸ்டாக் வந்து இது ஒன்று தான் இருக்குங்களா? வேறு ஸ்டாக் இல்லையா?
எது
இந்த 5 தம்பி இது பார்க்குறமே, வேறு ஸ்டாக் இருக்கா?
இல்லை, ரெண்டு சேர்ந்து ஆர்டர் போடலாம்.
காட்டனில் தானே இருக்கும். அது தனித்தனியாக தான் இருக்கும்.
அப்படியா?
இதுவும் தனித்தனியாக தானே வரும். ஆனால்
அவருக்கு தனித்தனியாக கிடைக்குமா?
அவருக்கு தனித்தனியாக எடுத்துக்கலாம். ஆனால் வேறு வேறு பிராண்டாக வரும்.
வேறு ஒரு பிராண்டாக வரும். ஆ,
ஏய், வீட்டில்
ஓஹோ, ஒரே பிராண்டாக வரும். எஸ்ன்னு எஸ்ஜிபி வராது.
எஸ்ஜி இந்த மாதிரி செட் எடுத்துட்டோம்னா வந்துடும்.
ஓ,
தனித்தனியாக நமக்கு பிடிச்ச மாதிரி எடுத்தோம்னா வராது.
வராது. தனித்தனி பிராண்டடாக தான் இருக்கும்.
சரியா?
அதுலேயும் இருக்கும்.
பார்த்து தான் எடுக்கணும். சரி, இவருக்கு இந்த இது ஓகேவா?
இவங்களுக்கு இது ஓகே தான்.
இது வேறு பீஸ் இருக்கா?
இது வந்து ரைட் ஹேண்டு தான். லெஃப்ட் ஹேண்டுக்கு க்ளவ் கேட்குறீங்களா?
ஆ, லெஃப்ட் ஹேண்டு. இவருக்கு லெஃப்ட்டு தான் அடிப்பார்.
இந்த பார்க்குறேன்.
ஆ, என்ன தம்பி நல்ல வேளை சொன்னீங்க. லெஃப்ட்டுக்கு தனியாக இருக்குதாம்மா.
அப்படியா?
ஆமாம், உள்ளே பார்க்க போய் இருக்கிறேன்.
ஆமாம், அதான் க்ளவுஸு போடும்போது கரெக்டாக இப்படி தான் பிடிப்பான்.
ஆமாம்.
கை அடி போடணுங்களா?
ம், எத்தனை தடவை வர்றதுண்ணா?
ரெண்டையும் சேர்த்து ஒன்றா வாங்கி சொல்லிடுங்க.
ஆ.
ஒரே டைம் வந்து போட்டு பார்த்துட்டு வாங்கிட்டு போயிடலாம்.
ம் ம் ம்.
ம், தனித்தனியாக வாங்க முடியாது.
தனித்தனியாக வேணாங்கிறாரு அவரே. வேறு ஒரு பிராண்டு வருமாம்மா.
என்னங்க பிஸ்தா.
ஆ தம்பி, பேட்டு பார்க்கலாம் வாங்க.
ஹரி, போனுடா போனு.